அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்க போகிறது சனி மகா பிரதோஷம் அப்படின்னு பேர். இன்றைய தினம் சனிக்கிழமையன்று பிரதோஷம் வருவது சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இன்றைய தினம் மற்றொரு சிறப்பும் உண்டு. அனுஷ நட்சத்திரத்தோடு சேர்ந்த சனி மகா பிரதோஷம். சனீஸ்வர பகவானினுடைய அந்த நட்சத்திரம் அனுஷம், அனுராதா அனுஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனியினுடைய ஆதிபத்தியம் வகிக்கக்கூடிய நட்சத்திரம். அதனால் இன்றைய தினம் அந்த வாரம் மற்றும் திதி மற்றும் நட்சத்திரம், திதி வார நட்சத்திரம் மூன்றும் சனீஸ்வர பகவானுக்கு உண்டானதாக சேர்ந்து வந்தது கூடுதல் சிறப்பு. சரி, இந்த நாளை நாம் என்ன செய்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக சனி மகா பிரதோஷம் அன்று கோவிலுக்கு சென்றால் 5 வருடம் தினமும் கோவிலுக்கு சென்ற பலன் என்பது ஏற்படும். இதுவே ஒரு பெரிய நல்லது தான், பெரிய ரகசியமும் கூட, ஒரு பெரிய நல்லதும் கூட. இப்படி இருக்கும்போது இன்றைய தினம் நாம் கோவிலுக்கு சென்றால் 5 வருடம் தொடர்ந்து கோவிலுக்கு சென்ற பலன் நமக்கு வருவதின் மூலமாக நம்முடைய கர்மாக்கள் குறைய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், சனீஸ்வர பகவானால் அவதிப்படுகின்றவர்கள், குறிப்பாக இங்கே சொல்லணும் அப்படின்னா அவரால் நாம் அவதிப்பட மாட்டோம். நம்முடைய கர்ம வினைகளால் தான் அவர் சனி ஈஸ்வரர். அதனால் அவர் சரியாக அவருடைய வேலையை செய்வார். நம்முடைய கர்ம வினைக்கு ஏற்றாற் போல அவர் செய்வார். நம்முடைய அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அப்புறம் சனி மகர் தசைகள் இப்படி ஜாதகத்தில் நடந்தால் அப்பேற்பட்டவர்கள் இன்றைய தினம் சனீஸ்வர பகவானுக்கு தைலாபிஷேகத்தை செய்து கொள்வது சிறந்தது. மாலை நேரம் கூட செய்து கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது. பொதுவாக நவகிரகங்களுக்கு மாலை நேரத்தில் பிரதட்சணம் செய்வது அவ்வளவு ஏற்புடையது கிடையாது. ஆனால் இன்றைய தினம் சனி பிரதோஷமாக இருப்பதினால செய்து கொள்ளலாம். சனீஸ்வர பகவானுக்கு தலையில் இருந்து பாதம் வரை எண்ணெயை ஊற்றி அபிஷேகம் செய்து கொள்ளலாம். அப்படி அது முடியலங்க, கோவிலில் செய்ய மாட்டாங்க அப்படின்னா கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வெளியில் ஒரு 2 தீபத்தை அவருக்கு ஏற்றி வச்சுட்டு வெல்லம் நைவேத்தியமாக வைப்பது ரொம்பவே சிறந்தது. இது சனீஸ்வர பகவானினுடைய அந்த தசைகள் நடக்கக்கூடியவர்கள் இல்லாதவர்களும் செய்யலாம். இதன் மூலமாக சனி கொடுத்தால் யார் தடுப்பர் அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்குது. சனீஸ்வர பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு ஏற்படும். இப்படி சனீஸ்வர பகவானுக்கு ஆராதனை செய்யலாம். இப்போது நந்தி தேவரினுடைய ஆராதனை, ஈஸ்வர ஆராதனை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
அதாவது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரம்மாவுக்கு சரஸ்வதிக்கெல்லாம் உகந்த நேரமாக கருதப்படுகின்றது. மாலை நேரத்தில் ஈஸ்வரருக்கு உகந்த நேரமாக கருதப்படுகின்றது. அதனால தான் இந்த பிரதோஷ நேரம் வந்து எதனால் இவ்வளவு சிறப்புடையது அப்படின்னு கேட்டால், லோக மாதாவாகிய பார்வதி தேவி ஈஸ்வரரை வந்து பார்ப்பார்களாம். அவருடைய கடைக்கண் பார்வை ஈஸ்வரர் மேலே படும். அப்போ ஈஸ்வரர் வந்து நடனம் ஆடுவார். அந்த நடனத்தை காண்பதற்காக மகாவிஷ்ணு வருவாங்க. லக்ஷ்மி தேவியும் வந்து கானம் செய்வார்கள், பாட்டு பாடுவார்கள். சரஸ்வதி தேவி வந்து வீணை வாசிப்பார்கள். பிரம்மதேவர் வருவார். இப்படி விஷ்ணு, லக்ஷ்மி, பிரம்மா, சரஸ்வதி இவர்கள் வரும்போது மற்ற தேவர்கள் அனைவருமே, முருகர், விநாயகர், மற்ற அனைத்து கடவுள்களும் கைலாயம் வருவார்கள். அப்படி அந்த அதாவது ஈஸ்வரனுடைய அந்த நடனத்தை காண்பதற்காக வருகின்ற நேரம். அப்போ எல்லா தேவர்களும் கூடுகின்ற நேரம், ஒரு குதூகலமான ஒரு நேரம், ஒரு சந்தோஷமான நேரம், ஒரு மகிழ்ச்சியான நேரம், ஒரு ஆனந்தமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரத்தில் பூலோகத்தில் ஈஸ்வரருக்கு வழிபாடுகள் எல்லா சிவாலயங்களிலேயும் ஒரு சேர நடைபெறும். அதாவது நந்திக்கும் ஈஸ்வரருக்கும் பிரதோஷ நேரம் அப்படின்னா 4:30 மணியிலிருந்து 6 மணி அப்படின்னு சொல்லப்பட்டிருப்பதினால, அதாவது இந்த இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளிலேயும் சிவாலயங்களில் இந்த மாதிரியான அபிஷேகங்கள் இந்த நேரத்தில் நடைபெறும். அங்கெல்லாம் நேர வேறுபாடு இருப்பதினால நம்ம இந்தியா மட்டும் எடுத்துக்கலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களிலேயும் நிச்சயமாக ஒரே நேரத்தில் இங்கே வந்து அபிஷேகம் நடைபெறும். அப்போது அபிஷேகம் இங்கு இரண்டு தெய்வங்களுக்கும், நந்திக்கும் ஈஸ்வரருக்கும் ஒரு சேர எல்லா கோவில்களிலேயும் இந்தியா முழுக்க நடைபெறும். அதே சமயத்தில் மேலே வந்து பார்த்திங்கன்னா அங்கு வந்து ஈஸ்வரர் நடனம் ஆடிக்கொண்டிருப்பார். அந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்தால் நமக்கு வேண்டியது வேண்டிய வண்ணம் ஈஸ்வரர் வந்து அனுகிரகம் செய்வார். ஈஸ்வரர் அனுகிரகம் செய்தால் மற்ற தேவர்களும் அனுகிரகம் செய்வார்கள். இதுதான் பிரதோஷ நேரத்திற்கு உண்டான சிறப்பு. இந்த நேரத்தில் வழிபாடு செய்தால் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்வதற்கு உண்டான காரணமும் இதுதான். ஒரு சேர எல்லா தேவர்களினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அப்போ நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா வீட்டிலேயே இருந்தால் நமக்கு நடக்குமா? நம்முடைய முயற்சி நாம செய்யணும். கோவிலுக்கு போகணும். அபிஷேகத்திற்கு உண்டான பொருட்களை நம்மால் இயன்றதை வாங்கி தரலாம். ஒரு பால் வாங்கி தரலாம், தயிர் வாங்கி தரலாம், பூ கொண்டு போகலாம், பழங்கள், பழ ரசங்கள், இளநீர் இந்த மாதிரி கொண்டு போய் கொடுத்து தீபத்தை ஏற்றி வைத்து அந்த அபிஷேகத்தை கண்ணார கண்டுகளித்து நாம் வந்து பிரதட்சணங்கள் செய்யும்போது நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும். இப்படியாக 14 ஆண்டுகள் வந்து இந்த ஒரு பிரதோஷ விரதத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு நமக்கு ஸ்காந்த புராணம் வந்து சொல்லப்படுகின்றது.
அப்படி நமக்கு சொல்லப்படுகின்ற இந்த ஸ்காந்த புராணத்தில் இந்த சனிக்கிழமை ஈஸ்வரரை வழிபாடு செய்யும்போது நமக்கு அதாவது ஐஸ்வர்யம் கிட்டுவதாகவும் நமக்கு சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி திங்கட்கிழமை பிரதோஷம் வந்தாலும் ஈஸ்வரரை வழிபாடு செய்யும்போது ஐஸ்வர்யம் கிட்டுவதாக சொல்லப்படுகின்றது. அப்போது ஐஸ்வர்யம் வேண்டுபவர்கள் அனைவரும் இன்றைய தினம் ஈஸ்வரருக்கும் நந்திதேவருக்கும் நடைபெறுகின்ற அபிஷேகத்தை கண்டுகளித்து நாம் 12 தீபங்களை சிவாலயத்தில் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது. சொல்லப்பட்ட கருத்துக்களில் உங்களால் எது செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. எதுவுமே முடியாதவர்கள் ஒரே ஒரு வில்வ இலையை கொண்டு போய் அங்கு சமர்ப்பணம் செய்து அங்கு நடைபெறுகின்ற அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு வாங்க. கடன் இருக்கக்கூடியவர்கள் எள் சாதம் கலந்து இன்று அங்கு கொண்டு போயிட்டு நைவேத்தியம் நீங்களாகவே ஏதோ ஒரு இடத்தில் வைத்து கொடிமரம் கிட்ட கூட வச்சு நைவேத்தியத்தை காட்டி வருகின்ற பக்தர்களுக்கு விநியோகம் செய்தால் எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அவைகள் அனைத்தும் கூடிய விரைவில் அடையும். இந்த ஒரு நாள் இப்படி ஒரு சிறப்பு பொருந்திய நாள். இந்த சிறப்பு பொருந்திய நாளில் நம்மால் இயன்ற வழிபாட்டை கோவிலுக்கு சென்று செய்யும்போது நிச்சயமாக நமக்கு நடைபெறும். ஒரு பொழுது அப்படின்னு சொல்லும்போது காலை மதியம் சாப்பிடாமல் இருந்து இந்த அபிஷேகத்தை பார்த்து இரவு நேரத்தில் சாப்பிட வேண்டும். இதுதான் பிரதோஷத்தில் நாம் இருக்கின்ற ஒரு பொழுது முறையும் கூட பலமுறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால் இன்றைய தினம் ஒரு அற்புதமான சிறப்பு பொருந்திய நாள். இந்த நாள் யாருமே வீணடிக்காதீங்க. கோவிலுக்கு சென்று சிவ வழிபாட்டை செய்து மகிழுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.